வெற்றிமாறன் சார் வந்து பேட் கேர்ள் அந்த படத்துடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸில் வந்து தயாரிக்கிறத நிப்பாட்ட போகிறேன், என்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து நான் மூட போகிறேன் அப்படின்லாம் சொன்னார். நிச்சயமாக வந்து அதுக்கு சென்சார் போர்டு காரணமே கிடையாது.
எல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஏ படம்னா ஒரு கவர்ச்சியான காட்சிகள் இப்படி இருக்கும், அதுக்கு தான் ஏ கொடுக்குறாங்க அப்படின்னு.
ஆ ஆமாம் ஆமாம். கூலி படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வன்முறையாக தான் இருந்திருக்கும், ஒரே மாதிரி வெட்டுக்குத்து தான் இருந்திருக்கும், ஒரே மாதிரி ரத்தம்.
ம். ம்.
பர்சன்டேஜ் குறைக்க சொல்லி சொல்லும்போது இல்லை இல்லை குறைக்க முடியாது அப்படின்னு பிடிவாதமாக இருக்கும்போது சூர்யா சார் படத்துக்கு ஒரு அஞ்சு விருது கிடைச்சது.
ஓ.
சூரரைப் போற்றா ஜெய்பீம் கொடுக்கல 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 கொடுக்கலன்னு பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம்.
ஏன் போன வருஷம் அதே சூர்யாவோட அந்த நிறுவனத்துக்கு தான் அஞ்சு விருது கொடுக்கப்பட்டிருக்கு, திரும்பி எப்படி அதே நிறுவனத்துக்கு கொடுக்க முடியும்னு யோசிக்கிறாங்களா? சென்சார் வர்றதுக்கு முன்னாடியே திரைப்படம் நான் இயக்கும் போது இந்த போலீஸ் வந்து முறைகேடாக நடந்துக்கும் போது அவங்கள பார்த்து அப்படியே வயிறறிஞ்சு மண்ணை வாரி இறைச்சு சண்டாள பாவிகள் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வசனம் வச்சிருந்தோம். அது என்னன்னு தெரியுமா அவங்களுக்கு அப்படின்னு எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு.
ம். Karan Digital நேயர்களுக்கு வணக்கம். நான் தஞ்சை அமலன், நடிகர், இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர், திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினர் என பல்வேறு தளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கும் திரு ஈவி கணேஷ் பாபு அவர்களை இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் அமலன்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் தணிக்கை துறையில் வந்து ஏகப்பட்ட அரசியல் இருக்குது, நிறைய பாகுபாடு இருக்குது. பெரிய படத்துக்கு ஒரு மாதிரியும் சின்ன படத்துக்கு ஒரு மாதிரியும் வந்து விதிகள் வந்து மாற்றி மாற்றி வகுக்கப்படுங்கிற மாதிரிலாம் நிறைய விவாதங்கள் போயிட்டுருக்கு. நீங்கள் சென்சாரில் குறிப்பாக சொல்லப்போனால் ரிவைசிங் கமிட்டியில் கூட மெம்பராக இருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
சென்சார் போர்டு அப்படின்றது வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டு மாதிரி தான். இன்னும் சொல்ல போனால் சென்சார் ஒரு முடிவு எடுத்தது அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டே அதில் தலையிட முடியாது. ஆனாலுமே வந்து இப்போ எப்படி ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு வந்து பொது வழியில் உட்காந்துட்டு ஒரு பேட்டியில் எல்லாத்தையும் பேசிட முடியாதா, அதே மாதிரி எங்களுடைய நிலைமை அதுதான். பொது வெளியில் உட்காந்துட்டு எல்லாத்தையும் பேசிட முடியாது.
ஓ.
ஆனால் நியாயமாக தான் நடக்குது அப்படின்னா நியாயமாக தான் நடக்குது. அது மேலோட்டமாக சில பேர் உணர்ச்சி பூர்வமாக பேசுவாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் திரைப்படத்துறை சார்பாக, தமிழ் திரைப்படத்துறை சார்பாக நான் வந்து நிறையா விஷயங்களை வந்து முன்னெடுத்து இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், முதலீடு போட்டவங்க இவங்களுக்கு என்ன சப்போர்ட்டாக இருக்க முடியுமோ அதுதான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ சமீபத்தில் வந்து வெற்றிமாறன் சார் வந்து அந்த பேட் கேர்ள் அந்த படத்துடைய அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸில் வந்து நிறையா நெருக்கடிகள்லாம் இருக்குது, நான் வந்து படத்தை வந்து தயாரிக்கிறத நிப்பாட்ட போகிறேன், என்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து நான் மூட போகிறேன் அப்படின்லாம் சொன்னார்.
ஆமாம்.
நிச்சயமாக வந்து அதுக்கு சென்சார் போர்டு காரணமே கிடையாது.
ம்.
அதோடைய மேல்முறையீடு அந்த படத்தை பண்ணும்போது முதல்ல வந்து அந்த படத்தை ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து மேல்முறையீடு பண்ணும்போது அந்த குழுவில் நான் இருக்கிறேன்.
ம்.
அப்போ வந்து என்ன நிறைய படங்கள் நிறைய படங்களை வந்து சில நேரங்களில் நம்ம வந்து முந்தைய படங்களை நம்ம உதாரணமாக எடுத்துக்க கூடாது.
ம்.
ஏன்னா அதை பற்றி அடுத்தடுத்து நான் சொல்கிறேன்.
அப்போ இதுக்கு கொடுத்தீங்களே, இப்போ இதுக்கு கொடுத்தீங்களே, இதுக்கு மட்டும் ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன் அப்படி சொல்ல முடியாது அப்படின்றத அடுத்து சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ திரும்ப அந்த பேட் கேர்ள் படத்துக்கு வந்தோம்னா அது வந்து முறையாக என்ன நடக்கணுமோ அது வந்து முழுமையாக வெற்றிமாறனுக்கு திருப்திகரமாக வந்து அந்த மேல்முறையீடு குழு வந்து நாங்கள் வந்து அவருக்கு அவர் அவருக்கு ரொம்ப திருப்திகரமாக வந்து அந்த அந்த அனுமதி வழங்கப்பட்டுச்சு சென் சென்சாரில்.
Okay ஓகே
ஸோ அவர் வந்து அந்த மாதிரி சொன்னதுக்கு வந்து சென்சார்லாம் காரணம் இல்லை, அவருக்கு வேறு இங்கே ரிலீஸ் தியேட்ரு release பண்ண ஆ ரிலீஸ் பண்ணுறதுல உள்ள விஷயங்கள், அந்த மாதிரி புதுமுகங்கள் படம் அப்படிங்கும்போது வந்து அது வந்து வெற்றிமாறனே இருந்தாலும் அதை ரிலீஸ் பண்ணுறதுடைய நிறுவனங்கள் வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்கும், தேட்டர் கிடைக்கிறதுல, ஷோ கிடைக்கிறதுல, இது மாதிரி விஷயங்களாக இருக்கும்.
okay okay production தரப்புல. ம். சிக்கல். ம். ஓகே.
அதனால தான் தேதி அறிவித்து மாறி போகிறது, இது மாதிரி விஷயங்களாக இருக்கும்.
ஓகே.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து வெற்றிமாறன் அவர் டைரக்ஷன் பண்ணும்போது பெரிய ஹீரோஸ் வச்சு பண்ணுறாரு, ஆட்டோமேட்டிக்காக எல்லோரும் வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு தேட்டரு கிடைக்கிறதுக்கு முக்கியத்துவம் இருக்கும். இப்போ என்னுடைய படத்துக்கு எப்படி கட்டில் திரைப்படத்துக்கு எப்படி தேட்டர்கள் மறுக்கப்பட்டு மக்கள் நேசிக்கப்பட்ட ஒரு படத்துக்கே வந்து தேட்டர்கள் மறுக்கப்பட்டு மக்களுக்கு நிறைய பேருக்கு அந்த படம் ரீச் ஆகாமல் போச்சோ, அதே மாதிரி தான் வெற்றிமாறன் தயாரித்தாலும் புதுமுகத்தை வச்சு தயாரிக்கும் போது அவருக்கும் அந்த சவால் வருது. அதனால சொல்லுவார்.
ஓகே.
இப்போ புரியுதுங்களா, ஒரு புதுமுகத்தை வச்சு ஒரு படம் பண்ணும்போது எவ்வளோ பெரிய சவால் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நாங்கள் அந்த மாதிரியான எக்ஸ்பெரிமெண்டல் வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறோம்.
Okay.
ஸோ அதனால் அந்த வெற்றிமாறனுடைய அந்த இதுக்கு வந்து சென்சார் காரணம் இல்லை.
Okay.
நிச்சயமாக வந்து வெற்றிமாறன் ஒரு அற்புதமான படைப்பாளி, எல்லா நேரங்களையும் வந்து மக்களுக்கான குரல் கொடுத்துருக்கிறாரு. அவர் அரசாங்கத்துக்கு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, மக்களுக்கான குரல் கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி படைப்புக்கே வந்து ஒரு நியாயம்தான் அங்கே தரப்பட்டிருக்கு.
ஓகே.
அதனால் வந்து இது வந்து இப்போ கூட ப ரஞ்சித் அவர்கள் வந்து அது வந்து இது ஒரு வேறு மாதிரியான ஒரு சிந்தனையில் இருக்குது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்கள் வந்து வர்றோம் அப்படின்ற மாதிரி தண்டகாரண்யத்தை சொல்லியிருந்தார்.
ம். ம்.
உண்மையிலே வந்து தண்டகாரண்யம் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான படம்.
ம். ம்.
நான் அந்த படத்தில் சென்சாரில் இல்லை, இருந்தாலுமே கூட அது ஒரு புரட்சிகரமான ஒரு படம்.
ம்.
எல்லா வகையிலையும் கேட்டு கேள்விப்பட்ட வகையில் அந்த படத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னு சொல்லப்போனால் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் வந்து சென்சார் வந்து படைப்பாளிகளுக்கான சுதந்திரமாக தான் அங்கே வழங்கப்படுது.
ஓகே.
தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்கலேருந்து நான் வரைக்குமே வந்து இருக்கிறதுலே வயசு கம்மியான ஆளுன்னு பார்த்தா நான் தான் நான் தான் சென்சாரில் இருக்கிறதுலே சென்சாரில் வயசு கம்மி அப்படின்னு பார்த்தா ஏன் வரைக்குமே அது வந்து நியாயம் என்னவோ மக்களுக்கான ஒரு படைப்பாளி அந்த படைப்பை கொண்டு வர்றதுக்கு அவனுக்கு எந்த அளவுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணுமோ அதுதான் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே. ஓகே. இப்போ சென்சார் உறுப்பினர்களுடைய தகுதி என்ன? எப்படி தேர்வு செய்யப்படுறாங்க?
இப்போது எனக்கு வந்து நான் என்னுடைய படம் கருவறை தேசிய விருது வாங்குனுச்சு நிறையா.
அதுக்கு ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு மியூசிக்.
ஆமாம், என்னோட கருவறை வந்து ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு தேசிய விருது கிடைச்சு ஒரு ஒரு தேசிய விருது கிடைத்த ஒரு படத்துடைய இயக்குனர் தயாரிப்பாளர்ன்ற அடிப்படையில் குறும்படம் கருவறை அப்படின்ற குறும்படம்.
ஓகே. அது குறும்படம் இல்லையா? ம்.
அதனால் வந்து இது இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்ட்டு அந்த மினிஸ்ட்ரியிலேருந்து எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க.
ஓகே. ம். ம்.
ஸோ அந்த அடிப்படையில் எனக்கு கிடைச்சிது.
இது வந்து தகுதி அப்படின்னா சமூகத்தின் மீது ஒரு அக்கறை உள்ளவங்களா இருக்கணும், சமூக பார்வை உள்ளவங்களா இருக்கணும், பரந்துபட்ட சிந்தனை உள்ளவங்களா இருக்கணும்.
ம். ஓகே.
இப்படி வர்றவங்கள ஒருத்தருக்கு அது அந்த விஷயங்கள் ஏதாவது குறைவாக இருந்தால் கூட இன்னொருத்தர் வந்து அதை எடுத்து சொல்லலாம்.
ம். ஓகே. அதாவது பல துறைகள்லேருந்து வருவாங்க இல்லையா?
பல துறைகள்லேருந்து நீதிபதிகள் தொடங்கி ஒரு உளவியல் மருத்துவர் வரைக்கும் எல்லாருமே அதில் இருப்பாங்க.
Not only cinema. ஓ! பொலிட்டீஷியன் இருப்பாங்களா?
நேரடி பொலிட்டிஷியன்ஸ் அதில் இருக்க மாட்டாங்க.
ஓகே.
நேரடி அரசியல்வாதி இருக்க அரசியலில் தீவிர செயல்பாடு இருக்கிற நேரடி ஆட்கள் வந்து அதில் இருக்க மாட்டாங்க.
ஓ! ஓகே.
இல்லை முக்கியமாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மக்களுக்கு தெரிய வேண்டியது ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு காட்சி இப்போ இருக்குது. நான் வெளிப்படையாக ஓப்பனாக சொல்கிறேன் பாருங்கள். என்கிட்ட நான் அந்த சென்சார் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு யமுனான்னு ஒரு திரைப்படம் நான் இயக்கும்போது அதில் வந்து சண்டால பாவிகளா அப்படின்னு ஒரு வசனம் நான் கதாநாயகியுடைய அம்மா சொல்லும் சொல்கிற மாதிரி அந்த போலீஸ் வந்து முறைகேடாக நடந்துக்கும் போது அவங்கள பார்த்து அப்படியே வயிறறிஞ்சு மண்ணை வாரி இறைச்சி சண்டால பாவிகளா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வசனம் வச்சுருந்தேன்.
ஓகே. ஓகே.
இன்ஜினியர் ரவி ஏவிஎம்ல ஒரு பெரிய ஜாம்பவான், அவர் வந்து அவர் சொன்னார் என்கிட்ட, சார் உங்கள்கிட்ட ஒரு தகவல் சொல்கிறேன், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம்.
ம். ம்.
இந்த சண்டால பாவிகள் நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு சார், அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னோடனே எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு.
ஓகே. ம்.
சார் ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்கன்னா சொல்லுங்கள் சார் அப்படின்னு. அது ஒரு ஜாதிங்க அப்படின்னாரு.
ஓ!
அது வந்து ஒடுக்கப்பட்ட ஆ அது ஒடுக்கப்பட்ட ஜாதிங்க அப்படின்னு தூக்கி, ஐயோ நான் உடனே எடுத்துட்றேன் சார் அதை எடுத்துட்டு அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணேன்.
சண்டாளங்கிறது ஒரு ஓகே. ம்.
இது வந்து நான் வந்து ஸ்டுடியோலேயே பண்ணிட்டேன்.
ஓகே. ம், ம்.
இது வந்து ஜாதி அந்த அன்னைக்கு குழு பார்க்கும்போது தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் இது என்னென்ன விஷயங்களை.
ஓகே.
இன்றைக்கி வந்து அந்த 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 பிரிவுலேருந்து ஒருத்தன் படிச்சுட்டு வந்திருக்கிறான்.
ம்.
அப்போ அப்போ ரெண்டாயிரத்தி பன்னு பதிமூணில் நான் படம் பண்ணும்போது அது இப்படி ஒரு விஷயத்தை நம்ம வைக்கக்கூடாதுன்னு நானே எடுத்துட்டேன்.
ஓகே, ஓகே.
ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாலே எடுத்துருவாங்க, வச்சாலே எடுத்துருவாங்க.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு ஒரு சமூக அமைப்புலேருந்து ஒருத்தர் படிச்சுட்டு வந்திருக்கிறான்.
ஓ! பிரிவு. ம்.
அவன் வந்து என்னுடைய ஜாதியை நீ ஒரு கெட்டவனை திட்டுறதுக்கு என் ஜாதியை பயன்படுத்தாது அப்படின்னு சொல்கிறான்.
ம், ம். ஓகே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஆர் ராதா நிறைய படங்களில் வந்து பண்டார பசங்களா அப்படின்னு நிறையா சொல்லியிருப்பார்.
ம்.
நம்ம ஏதோ சும்மா ஏதோ ஒருத்தனை இழிவாக சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட சமூகம் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கு.
ஓகே.
சென்சார் இல்லைங்க, தொடரில் வந்து ஒருத்தரை திட்டுறதுக்கு பயன்படுத்தும் போது பண்டார பசங்களா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வச்சுட்டாரு. அவருக்கு தெரியல, அது வந்து ஒரு ஒரு ஜாதியை நம்ம சொல்கிறோங்கிறது தெரியல.
ஓகே.
எல்லாருக்கும் எல்லாமே தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
ஆனால் சென்சாரில் உட்காந்துருக்கவங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே தெரியணும், எல்லாமே தெரியணும்.
ஓகே. ம்.
குறிப்பாக வந்து ஆர்ஓ அவங்க வந்து பயங்கர இன்டலெக்சுவலாக இருக்கணும். அவங்க வந்து இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஒரு சாதாரண ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட பேர் வச்சு ஒருத்தர் நடிக்கும்போது அது ஒரு குற்ற பின்னணி இருக்குது, அந்த போலீஸ் மேலே ஒரு ஒரு குற்றப்பின்னணி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு காட்சி எடுக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த இந்தியாவில் இது மாதிரியான பேரில் ஏதாவது போலீஸில் இருக்கா, இது இப்படி ஏதாவது யாராவது தவறு பண்ணியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் ச-, சர்ச் பண்ணி பண்ணணும்.
ஓகே. ம். ம். ம்.
இது எல்லாமே அந்த ரெண்டு மணி நேரம் படம் பார்க்குற டயத்துக்குள்ளே முடிவு பண்ணணும்.
Okay.
நான் வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா யோசிக்கிறேன் அப்படின்னு.
Okay.
அப்போ அந்தளவுக்கு அப்டேட் இருக்கணும், எல்லாருக்குமே அப்டேட் இருக்கணும்.
Okay.
அது சும்மா எடுத்தவங்க ஒருத்தவனு நம்ம மேலோட்டமாக சில பேர் பேட்டி கொடுத்துட்டு போயிடறாங்க.
Okay.
அந்த மாதிரி சும்மா, ஆ, எடுத்தவங்க ஒருத்தன்னு சொல்ல முடியாது.
இப்போ இந்தியா ஃபுல்லாக ஒன்பது இடங்கள்லையும் என்னமோ இருக்குது தணிக்கைத்துறை அலுவலகம். இதில் எத்தனை பேர் மொத்தம் உறுப்பினர்களாக இருப்பாங்க? ஒரு படம் பார்க்குறதுக்கு, தணிக்கைக்கு பார்க்கறதுக்கு வந்து எத்தனை பேர் பார்ப்பாங்க?
முதல் கட்டமாக எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்து வெளியில் வருது அப்படின்னு சொன்னால் நாலு பேர் வெளியிலேருந்து, அந்த எங்களை மாதிரி வெளியிலேருந்து போவோம்.
ஓகே. ஓகே.
ஆ, ஆ, உயர் அதிகாரி ஒருத்தர் இருப்பாங்க.
ஓகே.
இதுதான் முதல் கட்டமாக நடக்கிற விஷயம்.
ஓகே.
ஆ, அது முடிஞ்சு அதில் வந்து
உயர் ஏன்னா தணிக்கைத்துறை இயக்குனர் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ ஆமாம், அவங்க இருப்பாங்க.
ஆ. ஓகே.
ஆர்ஓ ரீஜனல் ஆஃபீஸர் இருப்பாங்க.
ஆ.
அவங்க அன்னைக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு படங்கள் பார்க்குறது, மூணு படங்கள்னா அதுக்கு அடுத்த கட்ட அலுவலர்கள், முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க, சமூகத்தின் மீது இந்த சென்சார் சம்மந்தப்பட்ட முழுமையான அந்த நேரடியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த சைனிங் அத்தாரிட்டி இருக்கிற சீனியர் ஆஃபீஸர்ஸு, ஆர்ஓ இல்லைன்னா அவங்க இருப்பாங்க.
ஓகே. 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 ம். ஓகே.
ஏன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு படம் அந்த மாதிரி நிறையா திரைப்படங்கள் வருதுல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது இது மாதிரி இருப்பாங்க.
ஆமாம். ம்.
அதுக்கு கீழே வந்து நாலு பேர், இப்போ எங்களை மாதிரி ஒரு நாலு பேர் சேர்ந்து கொடுப்போம்.
ம். ஓகே.
இந்த ஐவர் குழு தான். நீங்கள் ரெகுலராக எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஒரு அஞ்சு பேர் கையெழுத்து போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு பேர் லெஃப்ட்லேயும் ரைட்டில் ஆர்ஓ கையெழுத்து போட்டிருப்பாங்க.
ஓகே. ஓகே.
ஆனால் நீங்கள் வெற்றிமாறன் சார் படத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து பேர் எங்கள் பேர் இருக்கும். பேட் கேர்ளில் பார்த்தீங்கன்னா ச பத்து பேர் இருக்கும்.
ஆமாம், நான் பார்த்தேன் பார்த்தேன் அந்த இதை பார்த்தேன். ம்.
இந்தியாவில் வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து இந்தியா முழுக்க இருக்கிற இன்டலெக்சுவல்ஸ், ஜீனியஸ்ஸு, சமூக விஷயங்களில் வந்து ரொம்ப தீவிரமாக முடிவெடுக்கக்கூடியவங்க தான் வருவாங்க.
ஓ.
அந்த மாதிரி பெரிய ஒரு பத்து முறை தேசிய விருது வாங்கினவங்களாம் வந்து உட்காந்துருப்பாங்க.
Okay. Okay. Okay.
அவங்களோட நம்ம உட்காரும்போது அந்த அளவுக்கு நம்ம நாலேஜ் வந்து நம்ம அப்டேட்டில் வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து சாதாரண விஷயம் இல்லை.
Okay.
ஒரு மேல்முறையீடு ப பண்ணி வந்திருக்காங்கன்னா அவனுக்கு வந்து அந்த அந்த நேரத்தில் அவன் அவனுடைய படம் வந்து அந்த உறுப்பினர்கள் எடுக்கிற முடிவு தான், அந்த மெஜாரிட்டி எடுக்கிற முடிவு தான்.
ம். ம். ஓகே.
அந்த முடிவில் வந்து ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவன் படம் வராது.
ஓகே.
கோர்ட்டுக்கு போகிறான், அதை போகிறான், அதை போகிறான்னா அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
ஏன்னா கோர்ட்டை விட ரொம்ப பவர்ஃபுல்லானது சென்சார். அதுக்கு தானே இதுக்கு தானே தனித்துவமான ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
ஓகே. ஓகே.
கோர்ட்டே இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லும், இதை நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுமே தவிர நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட் வந்து தீர்ப்பளிக்கவே முடியாது.
ம். முடிவு பண்ண முடியாது. ம். ம்.
முடிவுன்றது சென்சார் தான். அதனால நிறைய பேர் கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க.
ஓகே.
கோர்ட்டுக்கு போய் அங்கே ஆகிறது ஒன்றும் இல்லைங்க.
இப்போ ரிவைசிங் கமிட்டிக்குள்ள பவர் அதுதான் இல்லையா?
இது ஆ அது வந்து அதனால தான் அந்த நேரத்தில் பெரும்பாலும் ரிவைசிங் கமிட்டியில் நான் உட்காந்துருக்கும் போதெல்லாம் வந்து இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது, இந்த படத்தை ஓகே சொல்கிறதுக்கு ஏதாவது கட்ஸ் கொடுத்து இந்த படத்தை ஓகே சொல்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அப்படி ஒரு துடிப்போட நான் இருப்பேன்.
ம்.
நான் அதிகாரி அந்த மாதிரியான ஒரு இதில் தான் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா ஒரு கோடிக்கணக்கில் பணம் போட்டு ஒருத்தர் எடுத்திருக்கிறாங்க, அந்த ஒரு ஒரு இதில் வந்து ரிஜெக்ட் பண்ணி மேல்முறையீடு வந்திருக்காங்கன்னா அதில் ஓகே சொன்னால் தான் அந்த கோடிக்கணக்கான ரூபா வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ண முடியும், படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்.
ஓகே. ம். ம். ஓகே. ஓகே.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தரணும்.
இல்லை, நான் எப்படி இதை கேட்குறேன்னா, ஏன்னா இப்போ அடல்ட்ஸ் ஒன்லி, யூனா யூத்து, யூஏனா ரெண்டு பேரும் ரெண்டு தரப்புமே பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல.
ஆ ஆ
இதன் இது ஆ அது இது வந்து முதல்ல வந்து எல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஏ படம்னா ஒரு கவர்ச்சியான காட்சிகள் இப்படி இருக்கும், அதுக்கு தான் ஏ குடுக்குறாங்க அப்படின்னு.
யூஏங்கிறதுலையும் வயசு இருக்குது, பதிமூணு தேர்ட்டீன் ப்ளஸ் இருக்குது. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
பட் அது கிடையாது. வன்முறை எல்லாம் கலந்து தான்.
இப்போ நிறைய பேருக்கு புரிஞ்சிருச்சு, ரஜினி படம் ஏன் ஏன் கொடுத்தாங்கன்னா கவர்ச்சிக்காக இல்லை, வன்முறை அதிகமாக இருந்ததுனால அப்படின்ற ஒரு விஷயம்தான்.
ஆ. ம். ம். Okay, okay.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வின்னா கூலி படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்சாரில் கொடுக்கப்பட்ட சில கட்ஸை அவங்க வந்து அதை கட் பண்ண விரும்பலை.
ம்.
இது நாங்கள் அப்படி தான் இருப்போம்.
ஓ!
நீங்கள் இதுக்கு முன்னாடி சில படம் பேர்லாம் சொன்னீங்க இல்லையா, அந்த படம் வந்து கட்ஸு கொடுத்து அவங்க வந்து அதோட பர்சன்டேஜ் குறைச்சாங்க.
ஓகே. ஓ!
இதில் குறைக்கலை.
ஓகே, okay. Okay, okay.
நீங்கள் மேலோட்டம் பார்க்கும்போது பர்சன்டேஜ் அளவுக்கு துல்லியமாக நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
ம்.
அதுலேயும் வன்முறை இருந்தது, இதுலேயும் வன்முறை இருந்தது அப்படி தான் சொல்லுவீங்க.
ஆமா.
பர்சன்டேஜ் குறைக்க சொல்லி சொல்லும்போது அதாவது எல்லாமே வன்முறையாக தான் இருந்திருக்கும், ஒரே மாதிரி வெட்டுக்குத்து தான் இருந்திருக்கும், ஒரே மாதிரி ரத்தம்.
ஓகே. ம். ம்.
அந்த ரத்தத்துடைய அளவு, வெட்டுக்குத்துடைய அளவை பர்சன்டேஜ் குறைக்க சொல்லி சொல்லும்போது இல்லை இல்லை குறைக்க முடியாது அப்படின்னு பிடிவாதமாக இருக்கும்போது சென்சாரில் வந்து
ம். ஓகே. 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 ம். ஓகே. வேற என்ன கேட்டகரி இருக்குது? U A, U A, U மூணு தான்.
இது மூணு தான் மெயின். மற்ற எஸ் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் மருத்துவம் சம்மந்தப்பட்டது, மருத்துவர்கள் சம்மந்தப்பட்டது கொடுக்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள்.
ஓ!
காமனாக ஒரு விஷயங்கள் வந்து You certificate எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
இப்போ கிளியர் யூன்னு ஒன்று இருக்குது.
ஓகே. ம்.
பார்த்தீங்கன்னா என்னுடைய படம் நான் சென்சாருக்கெலாம் போகிறதுக்கு முன்னாடி கட்டில் பார்த்தீங்கன்னா கிளியர் you, அதாவது படம் பார்த்துட்டாங்கன்னா நம்ம ஒரு டேரக்டராக உள்ளே போகும்போது எந்த விதமான டிஸ்கஷன் எதுவுமே இருக்காது.
ம். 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 ஓகே.
உங்கள் படம் கிளியர் யூங்க, அப்படி சைன் பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்புங்க, சர்டிஃபிகேட் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே. ம், ம். ஓகே.
எந்த விதமான டயலாக் நீக்கம் காட்சியில் எதுவுமே எது எல்லாமே வந்து குழந்தைகள் வந்து தனியாக போய் பார்க்குறதுக்கு கூட ஓகே தான்.
ஓகே. ம். ம். ம்.
த குழந்தைங்களாம் இப்போ சின்ன குழந்தைகள் போக போகிறது கிடையாது. இப்போ உங்கள் பையன் வயசு பையன் வந்து தனியாக கூட போய் பார்க்கலாம்.
ம்.
அந்த மாதிரி என்ன அதுதான் கிளியர் you அப்படின்ற ஒரு விஷயம்.
ம், ம். okay. ஓகே.
அதில் வந்து யூ கொடுப்பாங்க.
ம்.
சில காட்சிகளை எடுத்துடுறீங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், நான் போன படம் என்னுடைய டைரக்ஷன் பண்ண யமுனான்னு திரைப்படம் சொன்னேன்.
ம்.
அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஸ் ஒர்க்கரை பற்றியான ஒரு ஒரு விலைமகளை பற்றியான ஒரு அவ தான் கதை நாயகி.
ஓகே.
இந்தியாவிலே வந்து அப்படி ஒரு கேரக்டரை வச்சு ஒரு படம் பண்ணி You certificate வாங்கினது நான் மட்டும்தான்.
ம். ஓகே. ம்.
யாருக்குமே கிடைச்சதில்லை. யூஏ இருக்குல்ல ஏ தான் போகும்.
ம், ம்.
You certificate வாங்கினது நான் மட்டும்தான்.
ஓகே.
இப்போ ஏன்னா என் ஃபேமிலியோடய நான் படம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. அப்போ சில கட்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
சில கட்ஸ் ரொம்ப மைனராக சில கட்ஸ் கொடுத்தாங்க.
ஓகே.
கட்ஸ் அந்த கட்ஸு கொடுத்து எனக்கு இதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டா அவங்க யூ கொடுத்துருவாங்க.
ம். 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 ம்.
இது கட்ஸ்லாம் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா யூ கொடுத்துருவாங்க.
ம்.
இல்லை இந்த கட்ஸு இருக்கட்டுங்க அப்படின்னு. இப்போ கருவறை நான் தேசிய விருது வாங்கினது பார்த்தீங்கன்னா யூஏ.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த அபாஷன் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஓகே.
அது நேரடியாக சில விஷயங்கள் காட்டியிருப்பேன்.
ம். ஓகே.
அந்த பெண்ணுடைய அந்த ப்ரைவேட் அந்த ஏரியாக்குள்ளே போக மாட்டேன்.
ம், ம்.
அபாஷன் ஆன அந்த அந்த போர்ஷன்ஸ் சில விஷயங்களை காட்டுவேன், அதில் காட்டுவேன்.
ஓகே. ஆ.
அப்போ வந்து யூஏ கொடுத்தாங்க. நான் எதுவுமே எதிர்ப்பே சொல்லலை.
ம்.
யூஏ தான் கொடுத்தாங்க, நான் எதிர்ப்பே சொல்லலை. ஏன்னா இது எனக்கே தெரியும் அது யூஏ அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
ம்.
என் மகளே அதில் நடிச்சிருக்கிறா.
ஓகே.
என் மகள் ஒரு சைல்டு தான்.
ஓகே.
பட் என் மகள் பார்க்குறதுக்கும் ஒரு சட்டத்திட்டம் இருக்குது.
ஓகே.
பெற்றோருடைய அனுமதிச்சா அவள் பார்க்கலாம், தனியாக பார்க்குறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் என்னோட கருவறை. அது தேசிய விருது மியூசிக் கிடைச்ச ஒரு விஷயம்.
இப்போ அ இந்த சான்றிதழ் அப்படின்னு வர்றப்ப, நான் ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு சென்சார் அதிகாரியை வந்து பேட்டி எடுத்தப்ப, அதில் என்னென்ன படங்களில் வார்த்தைகள், வசனங்கள் ப ஆமாம், அப் அதிகாரி அதிகாரி இயக்குனர் வந்து.
ஓ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சென்சார் அதிகாரியாக நீங்கள் பேட்டி எடுத்திருக்கீங்க, மெம்பர் இல்லை அதிகாரியாக பேட்டி எடுத்திருக்கீங்க. அதனால் நாங்கள் பேட்டி கொடுத்தது சட்டத்திற்கு உட்பட்டது தான் அவருக்கு.
இல்லை இல்லை, எதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, அப்போ அவர் சேர்க்கிறப்ப என்னென்ன அந்த வார்த்தைகள் பிரயோகப்படுத்தக்கூடாது, வசனம் வசன வழி அப்படின்னு அவர் கேட்குறப்ப, அப்போ அப்போ அவர் சொன்னது வந்து நாய்ங்கிற வார்த்தை, பிச்சைக்காரன், இதெல்லாம் வழக்கில் உள்ளது தான், நான் நார்மலான வார்த்தை, அதெல்லாம் அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
ம் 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 ம்
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் கூட வந்து எந்த இடம் அப்படிங்கிற பொறுத்து வருமா, எப்படி என்னென்ன இதெல்லாம் வ வரக்கூடாது வசன வழி? இப்போ இப்போ ஒரு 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 இனத்தை பற்றி குறிக்கிற மாதிரியான, அதில் திட்டுற மாதிரி, கிண்டல் செய்கிற மாதிரி வரக்கூடாது.
ஆமாம். ஆ இப்போ இப்போ விஞ்ஞான மாற்றமோ சமூக மாற்றமோ அப்படியே இருக்கும், முப்பது நாற்பது வருஷம் அப்படியே இருக்கும்.
அது மாதிரி வேறு என்னென்னலாம் இருக்குது? ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து வருஷத்தில் பெரிய மாற்றம் ஏற்படும்.
ம்.
இப்போ பிஃபோர் கோ கோவிட்டுக்கு ஆஃப்டர் கோவிட்டு வந்து நம்ம வந்து எவ்வளோ பெரிய டிஜிட்டலில் எவ்வளோ பெரிய மாற்றம் வந்தது அப்படின்னு நம்ம பேப்பர் பார்த்து வாசிக்கக்கூடிய தன்மையிலேருந்து அப்படியே பர்சன்டேஜ் அது அப்படியே கீழே போய் இப்போ பேப்பர் உயர்ந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ நிறைய பேர் டிஜிட்டலில் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகி ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறாங்க அப்படின்றதுனால இப்போ நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க அதிகமாக இருக்குன்னு இப்போது போன வாரம் நியூஸ் வந்து சந்தோஷமான விஷயம்.
ஓகே. ம். ஓகே. ம்.
ஆனால் அந்த கோ கோவிட் காலம் அது வரைக்கும் வந்து நாளிதழ்கள் வார இதழ்கள் அப்படின்ற ஒரு காலகட்டம் இருந்த ஒரு இது அப்படியே உடஞ்சு போய் அப்படியே வந்து அப்படியே தரமட்டத்துக்கு கீழே வை அப்படி ஒரு இண்டஸ்ட்ரியே கீழே வந்துட்டு டிஜிட்டல் மேலே வந்த ஒரு சூழ்நிலை இருந்தது.
ம். ஓகே.
அது காரணம் வந்து எல்லார் கையிலையும் மொபைல் வர ஆரம்பிச்சது. ஏன் மொபைல் வந்ததுன்னா பசங்க வந்து படிக்கணும், அதுலேயே ஃபோன்லேயே வந்து அவங்களுக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸ்கூல் நடக்கலை, ஸோ ஃபோன்லேயே வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. அதனால் எல்லார் கையிலையும் மொபைல் வந்துருச்சு. பசங்க அதுக்கப்புறம் மொபைல் வந்து விடுற பாடு இல்லை. அந்த மூணு வருஷத்தில் எல்லா துறையிலையுமே ஐடியில் எல்லாத்துலேயுமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற ஒரு பெரிய புரட்சி வெடிச்சிச்சு. ஆனால் வந்து நிறையா கட்டிடங்கள் கட்டி வச்சதுனாலேயே அந்த கட்டிடத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியுது தெரியாது அப்படின்றதுனாலேயே பல பேருடைய சப்போர்ட்டோட இன்னமும் வந்து நீங்கள் நேரில் தான் வந்தால் தான் ஐடியில் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு மறைமுகமான ஒரு தவறும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் தனி விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் ஜனநாதன் மாதிரி ஆட்கள் இருந்து உயிரோடு இருந்து பேச வேண்டிய ஒரு தனி அரசியல் அது.
ஓகே.
ஸோ இருந்தாலுமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் இப்படி பெரிய புரட்சி வெடிச்சிருச்சு இந்த நாலு வருஷத்தில்.
ம்.
இது மாதிரி கடந்த பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பேட்டி எடுத்ததா சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆ ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டத்தில் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் சென்சாருடைய பார்வை, ஒரு முப்பது வருஷம் கூட சென்சாரில் வந்து அந்த குறிப்பிட்ட வார்த்தைகள் விஷயங்கள் அது எல்லாமே வந்து அப்படியே இருந்தது.
ஆமாம். இல்லை கூட இருக்கும். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து. ம். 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 ஓகே.
ஆனால் இந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்தில் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களில் வந்து கல்வி அறிவு அதிகமாக வந்து அவங்கள்ட்ட இருந்து விழிப்புணர்வு நிறையா வந்தது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பெண்ணியம் சார்ந்த சிந்தனைகள்ன்றது அதிகமாக வந்தது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு விஜயகாந்த் சார் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டயலாக் வரும், தேட்டரு அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜூப்ளி ஓடும், அவ்வளோ ரசிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, பெண்களுமே ரசிப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த டயலாக் பார்த்தீங்கன்னா பொம்பளைங்க ட்ரெஸ் போட்டுட்டு வந்தால் கை நீட்டி கூப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடாது, கையெடுத்து கும்புற மாதிரி இருக்கணும் அப்படின்னு விஜயகாந்த் சொல்லுவார்.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து சென்சார்லேயே அனுமதிக்க முடியுமான்றது தெரியல, அது டிஸ்கஸ் பண்ணாதான் முடிவு எடுக்க முடியும்.
ஓகே, ஓகே. ஆ. ம், ம், ம்.
இதெல்லாம் வந்து முடிவெடு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதர் சங்கம் கையில் எடுக்கும், இல்லை பெண் புரட்சியாளர்கள் தனியாக, பெண் கவிஞர்கள் யார் வேணாலும் அதை கையில் எடுப்பாங்க, அதை கையில் எடுப்பாங்க.
பெண்ணியம் பேசுறவங்க. ம்.
பெண்ணியே பேசுறது இல்லை, சாதாரண ஒரு வீட்டு பெண்ணு கூட என்னையா நீ இந்த காலத்தில் இந்த மாதிரி டயலாக் வைக்கிறேன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு கேஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே.
அந்த மாதிரி கேஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற அத்தனை விஷயத்தை தவிர்க்கிறது தான் இன்னைக்கு ஒரு விஷயம்.
ம்.
அன்னைக்கு வந்து அனுமதிக்கப்பட்டது வந்து நீங்கள் அந்த பேட்டி எடுக்கிற காலகட்டம் வந்து அந்த முப்பது வருஷம் வராமல் இருந்த சூழ்நிலை, அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே மாறுது.
ஓ. ஓகே. ஓகே. ம்.
ஏன்னா எனக்கே ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் தெரியுது இது வந்து ஒரு ஜாதி அப்படின்றது தெரியுது, நானாக எடுக்கிறேன்.
நிறைய மாறும். ஓகே. ஓகே.
ஆனால் அதுக்கப்புறம் பல படங்கள்ல அது வந்தது அது வந்தது அது எப்போ அவங்களுடைய நாலேஜுக்கு வருதோ அப்போ வந்து அவங்களுடைய நாலேஜுக்கு வருதோ.
ம், ம். ஓகே. ஓகே. ம்.
அதுவும் ஏன் குறிப்பாக வந்து ஐஏஎஸ் படித்தவங்களை வந்து சென்சாருக்கு வந்து தலைமை பொறுப்பில் போடுறாங்கன்னா, அந்த கலெக்டர் தான் வந்து நேரடியாக மக்களுடைய பிரதிநிதியாக, அரசியல்வாதிகளை விட நேரடியாக வந்து மக்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பதவியில் உட்கார்ற ஒரே சீட்டு வந்து இந்திய, அதுதான் இந்திய ஆட்சி பணின்னு சொல்கிறது.
ம். ம். ம்.
அதனால தான் பெரும்பாலும் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அது போடுற காரணம் வந்து ரொம்ப அடித்தட்டு மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்றது, ஒரு பெண்ணியத்தை புரிஞ்சுக்கணும், அடித்தட்டு மக்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான்.
ஓகே. ம். ம்.
இந்த விழுமியம் மாறி இருக்கு இப்போ. இப்போ வந்து நேற்று ஒரு விஷயம் ஒரு விஷயம் இஷ்யூ ஆகிட்டா கூட அது சட்டத்துக்குள்ளே வரும்.
ம். ம். ஓகே.
இது வந்து நிர்ணயிக்கப்பட்ட சட்டம் அப்படின்ற மாதிரியான கிடையாது.
ம். அப்ப ஒவ்வொரு வருடமுமே ஏதாவது அப்டேட் ஆயிட்டே இருக்கும்.
ஆமாம், நீங்கள் வந்து ஒவ்வொரு வருடம் இல்லை, இப்போ ஒவ்வொரு நாளுமே வந்து இது எப்படி நீங்கள் குறிப்பிடலாம், இது என்ன ஹர்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஒரு பேட்டி கொடுக்குறீங்க.
ம். ஆ. ம். ஓகே.
சினிமா இல்லை, பொது மேடையில் யாரோ ஒருத்தர் பேசியிருக்கிறத பற்றி நீங்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்கீங்க.
ஓகே. அது வந்து பொதுவெளியில தெரிய வரும்போது பரபரப்பா பேசும்.
ஆ இதை நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும், தெரிஞ்சாதான் நான் போய் சென்சாரில் உட்கார முடியும்.
ம். Okay, okay.
அங்கே டிஸ்கஷனில் சொல்லணும், நேற்று இந்த மாதிரி ஒரு வார்த்தை இன்னைக்கு இந்த படத்தில் வந்திருக்கு, நேற்று வந்து இந்த வார்த்தையை வந்து ஒரு ஒருத்தர் வந்து மேடையில் பேசி இன்னொருத்தர் வந்து என்னுடைய சொந்த உணர்வை நீ புண்படுத்துறேன்னு சொல்கிறாரு அப்படின்னா அது நியாயம் அப்படின்னா சென்சாரில் அது நீக்கப்படும்.
ம். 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 பிரச்சனையானுச்சு. ம். ம்.
இதை வந்து முறையிடுறதுக்கு இல்லைங்க அப்படின்றதுக்கு படம் எடுத்தவங்களுக்கு உரிமை இருக்குது.
ம். ம்.
அந்த நேர நியாய தர்மங்களுக்கு உட்பட்டு அது நடக்கிற ஒரு விஷயம்தான்.
ஓகே.
இது வந்து இந்திய அரசியல் சட்டம் எழுதி வச்ச மாதிரி சென்சாரில் வந்து இப்போ கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக அப்படி இல்லை, நிறைய மாறுதல், நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓகே. ஓகே.
உங்களுக்கு அப்பயே எம்ஆர் ராதாவுக்கு தெரியாமல் இருந்திருக்கும், அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
அந்த காலத்தில் வந்து ஒரு அப்படி பேசுறது ஒரு ஃப்ளோவாக இருந்திருக்கலாம்.
ஓகே.
அவருக்கு அப்படி ஒரு ஜாதி இருக்குன்னு தெரியாமலாம் இருந்திருக்காது. அவர் பெரிய அறிவாளி.
ஆமா.
ஆனால் படம் பார்த்தவங்க யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
ம்.
அது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதி, அது வந்து தாழ்த்தப்பட்ட ஒரு ஜாதி தான், அதை தான் வந்து இவர் சொல்லி திட்டுறாருன்னு யாருக்குமே தெரியாது.
ஓகே. ஓகே.
ஸோ இப்போ விழிப்புணர்வு அதிகமாயிருச்சு. நேற்று ஒரு விஷயம் நடந்திருக்கு, இன்னைக்கு காலைல படம் பார்க்குறோம் அப்படின்னா கூட அதுக்கு மதிப்பளிக்கிறது தான் சென்சார்.
ம். ஓகே.
மேலோட்டமாக சொல்கிற மாதிரி எழுதப்பட்ட சட்டம் இதுதான் எழுதி வச்சிருக்கு, இத்தனை வார்த்தைகள், ஒரு பத்தாயிரம் வார்த்தை இருக்குது இதில் வரக்கூடாது, இல்லை ப முப்பது வார்த்தை இருக்குது இதில் வரக்கூடாது அப்படின்னு எழுதி வச்ச விஷயங்கள்லாம் கிடையாது.
ம். ம். ஓகே.
இப்போ மயிர்ன்றது இருக்குது, மயிர்ன்றது வந்து ஒரு இலக்கியத்தை ஒரு பாடம் எடுக்கிறாரு தமிழ் வாத்தியார், அதில் மயிர் நீப்பின்னு வந்தால் அந்த வார்த்தையை வந்து மயிர் நீ எந்த சூழல்னு இருக்குது.
ஆ. ஆ. ம். ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரியாது போடா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த சப்ஜெக்ட்டுக்கு அந்த படத்துக்கு பொருந்தாது அப்படின்னு சொன்னால் அனுமதிக்கப்படாது.
ஆமா. ஓகே, ஓகே.
அதையே சப்ஜெக்டாக எடுத்து என்னுடைய உணர்வுங்க, நான் தமிழ்னு சொல்கிறேங்க, நான் படம் முழுக்க அதை தான் சொல்கிறேன், எனக்கு அது தெரியாதுங்க அப்படின்ற ஒரு விஷயம்னு சொன்னால் அது அனுமதிக்கப்படும்.
ம், ம். ஓ! Okay, okay.
அது சம்மந்தம் இல்லாத ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா அதில் அனுமதிக்கப்படாது.
ஓகே. இப்ப சென்சார் மாரி இன்னொரு சர்ச்சை என்னன்னா, இந்த தேசிய விருது சர்ச்சையும் ரொம்ப காலமாவே போயிட்டுருக்கு. அதுல அரசியல் இருக்கு, பாகுபாடு இருக்கு, பார்ஷியாலிட்டி இருக்குன்ட்டு ரொம்ப காலமாவே போயிட்டுருக்கு அந்த மாரி. இப்ப தேசிய விருத பொறுத்தவரை நீங்க ஏன் இந்த கேள்விய உங்கள்ட்ட வைக்கிறேன்னாக்கா, அ நீங்க இதுக்கு முன்பு குறும்படங்கள்ல நடிச்சிருக்கீங்க. <tsk> ஊருக்கு நூறு பேர்லாம் எடிட்டர் லெனின் இயக்குனது.
அது ஃபியூச்சர் ஃபிலிம் தான், அது ரிலீஸ் தியேட்டரி ரிலீஸ் இல்லை, ஃபியூச்சர் ஃபிலிம் தான் அது.
அது வந்து அ அப்படியா? ஓகே. அது அதுக்கெல்லாம் தேசிய விருது பெறப்பட்ட படம்.
ஓ
அப்படி படிச்சீங்க. அதே மாரி உங்களுடைய குறும்படத்துக்கும் வந்து சிறந்த இசைக்கான ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு தேசிய விருது கிடைச்சது. இந்த தேசிய விருதுல வந்து தேசிய விருது குடுக்கப்படுறதுல வந்து நெறைய பார்ஷியாலிட்டி இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ ஆ
அது எந்த அளவு உண்மை?
சூர்யா சார் படத்துக்கு ஒரு அஞ்சு விருது கிடச்சிது.
ம்.
எந்த விருது படங்க சொல்லுங்கள்? சூரரை போற்றா.
ஆமா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் கொடுக்கல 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 கொடுக்கலன்னு பயங்கரமாக இது பண்ணுறாங்க.
ம்.
ஜெய்பீமை வெறும் படமாக மட்டும் தான் பார்க்குறாங்க.
ம்.
ஏன் போன வருஷம் அதே சூர்யாவோட அந்த நிறுவனத்துக்கு தான் அஞ்சு விருது கொடுக்கப்பட்டிருக்கு, திரும்பி எப்படி அதே நிறுவனத்துக்கு கொடுக்க முடியும்னு யோசிக்கிறாங்களா? திரும்ப வந்து மிக பிரபலமான இயக்குனர், ரெண்டு மூணு தேசிய விருது வாங்கினவர், நாங்கள் தேசிய விருது வாங்கிட்டு இருக்கும்போது பேட்டி கொடுக்குறாரு, இந்த வருஷம் எல்லாம் மோசம் அப்படின்றாரு.
ம். ம். ம்.
நாங்கள் தேசிய விருது வாங்கினப்ப கடைசி விவசாயி படத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
ஓகே. ஓகே.
கடைசி விவசாயி படத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
என்னுடைய கருவறை கூட அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், இது குறும்படம்ன்ற அப்படிலாம் தெரியாமலாம் இல்லை.
ம்.
நாங்கள் வந்து பெரிய ப்ரெஸ் மீட் வச்சு எல்லாருக்கும் ஊருக்கே வந்து மலை உச்சியிலிருந்து கூவி நன்றி சொன்னோம், ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு தேசிய விருது கிடைச்சதுன்றதை மிக எல்லாருமே வந்து அதை கான்ட்ரவர்சியாக உள்ளவங்களும் பார்த்தாங்க, இவருக்கு எப்படி அப்படிங்கும்போது.
ம். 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 ம்.
அப்புறம் அவருடைய பேக்ட்ராப்பில் போய் பார்த்தாங்க, இவர் சன்னாப் மகாலட்சுமியெல்லாம் வந்து மெலோடி பண்ணவர் தான், இவர்கிட்ட குத்துப்பாட்டாக கேட்டதுனால அப்படி இருந்தது.
ம். ஆமா. ம். ஆமா.
ஸோ இவர் தேசிய விருது கொடுத்தது இவருக்கெல்லாம் இப்படியான சொன்னவங்க கூட இவருக்கு ஏன் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அது ஒரு பெரிய சம்பவமாகவே மாறுனுச்சு.
ம். ஓகே.
வே சமீபத்தில் அந் அவருக்கு நடந்த அந்த ஒரு விஷயம் மாதிரி கான்ட்ரவர்சி யாருக்குமே நடக்கலை.
ம்.
ஸோ அப்போ எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் வந்து நல்ல மெலோடியெல்லாம் பண்ணக்கூடியவர் தான் அப்படின்ற மாதிரி.
ம்.
சின்ன வயசுலேருந்து கீபோர்டு இன்றைக்கி இந்தியாவோட டாப் டென்னில் வந்து அவர் இருக்கிறார். கீபோர்டு வாசிக்கிறதுல இந்தியாவோட டாப் டென்னில் தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்காங்க.
ஓ!
அது ஒருத்தர் ரொம்ப பெரிய ஆள் ரகுமான், இன்னொருத்தர் யுவன் சங்கர் ராஜா, இன்னொரு ஸ்ரீகாந்த் தேவா.
ஓ! ஓ!
மொத்த டாப் டென் இந்தியாவிலேயே வந்து மூணு பேர் தமிழ்நாட்டு ஆளுங்க கீபோர்டு வாசிக்கிறதுல.
ஓ! ம், ம், ம்.
அவ்வளோ பெரிய அவர் வந்து கீபோர்டுனா ஏதோ ஒரு
இல்ல, இல்ல. எனக்கு அது புரியல. என்னன்னா, கீபோர்ட்னா எல்லாருமே வாசிக்கிறாங்க. இப்ப எல்லா மியூசிக் டைரக்டரும் கீபோர்டு ப்ளே பண்ணுவாங்க.
ஆ ம் ஆ அதை ஃபாஸ்ட்டாக ஹேண்டில் பண்ணுறவங்க, ரொம்ப குவாலிட்டியாக ஹேண்டில் பண்ணுறவங்க, எந்த ராகத்தை கொடுத்தாலும் இமீடியட்டாக பண்ணக்கூடியவங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கும் வாசிக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி இருக்கிறதுல டாப் டென்னில் இருக்கிறாரு.
ஆ. ஓகே. Okay. Okay, okay. Okay, okay. ஓகே.
அது இந்தியாவில் மூணு பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு விஷயம்.
ம்.
ரகுமான் ரகுமான்லாம் ஒப்பிடுற அளவுக்கு ஆஸ்கார் லெவலில் போயிட்டார், இருந்தாலுமே வந்து தமிழ்நாட்டு ஆளுங்க மூணு பேர்.
ம்.
அப்படிப்பட்ட ஒருத்தர் இது இது இப்போ திரும்ப விட்ட இடத்துக்கு வரேன். மிகப்பெரிய பிரபலமான இயக்குனர், ஒரு ரெண்டு மூணு தடவை தேசிய விருது வாங்கினவர். இது வந்து இந்தியாவுக்கான விருது.
ம்.
சூர்யா படத்துக்கு ஒரு ஐந்து விருது போன வருஷம் கிடச்சிருக்கும் போது அவருடைய ப்ரொடக்ஷன், அவருடைய சம்மந்தப்பட்ட அந்த அவங்களுடைய ஸ்டுடியோ கிரீன், அவங்களுடைய நெட்வொர்க் எல்லாமே அது கம்பெனிகள் வேற வேற இருந்தாலும் ஒரே நிறுவனம் தானே, முதலாளிகள் ஒரே குடும்பத்துடைய கம்பெனி தானே அது கொடுத்ததுனால அடுத்து திரும்ப ஜெய்பீம் கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயம் இன்னொருத்தர் கான்ட்ரவர்சி ஆகும்ல.
ம். ம். ஆமா. ம். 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 ம்.
போன வருஷம் இதே நிறுவனம் சம்மந்தப்பட்டது தானே கொடுத்தேன்னு சொல்லி இன்னொருத்தன் பெங்காலியில் பண்ணியிருப்பான், ஒரியால பண்ணியிருப்பான், எத்தனையோ மொழிகள் இருக்குது.
ம்.
நம்ம தேசிய விருது சின்ன சின்ன குட்டி குட்டி மொழிகள்லாம் இருக்குல்ல, எவ்வளோ ஒரு இதெல்லாம் இருக்குல்ல.
ம். ம். ம்.
அப்புறம் தமிழ்நாட்டிலேயும் வந்து ரீஜனல் லாங்குவேஜுக்குன்னு தமிழ்நாட்டுக்குன்னு அடுத்த ஒரு மாற்று, அடுத்த ஒரு விஷயங்கள் நடக்கணும்ல.
ஓகே.
அந்த ஒரு விஷயம் நடக்கும்போது இது கடைசி விவசாயி கொடுத்துருக்குறாங்க, இந்த வருஷம் தேசிய விருது வந்து ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு சொல்லி புரட்சியாளர்கள்லாம் தமிழ்நாட்டில் பேசுகிறாங்க.
ம். ம்.
ஏன் அப்படி ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்றது, அவர் அதே விஜய் சேதுபதி வச்சுட்டு தான் படம் பண்ணிட்டு இருக்கிறாரு, தேசிய விருது வாங்கினவர்.
ம். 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 ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசி விவசாயி வாங்கியிருக்காங்கன்னு வாழ்த்து கூட தெரிவிக்கல இந்த வருஷம் தேசிய விருது.
ம். ம். ம்.
இப்படிலாம் இருக்குது. சில பேர்லாம் போயிட்டு வந்து, சில பேர் ஜூரியெல்லாம் போயிட்டு வந்து என்ன பேட்டி கொடுக்குறது தெரியாமல் அடுத்த தடவை எப்படி நம்மளை கூப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால என்ன கொடுக்குறதுன்னு தெரியாமலாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம். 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 இப்ப ஒரு டைரக்டர் கௌரவ் கூட தூங்காநகரம், அவரு வந்து தேசிய விருது வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா என்எஃப்டிசி வழியா போய் போகணும் அப்படிங்கிற மாரி ஒரு தகவல சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆ
அது தவறுன்னு நெனைக்கிறேன். அ நீங்க என்ன சொல்றீங்க அத பத்தி? கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
அதாவது ஒரு தடவை ஒரு விஷயத்த லைஃப்பில் ஒரு தடவை போயிட்டு வந்துட்டாங்கன்னா அடுத்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க போகிற மாதிரியான சந்தர்ப்பம் அங்கே இருக்காது, ஏதோ ஒன்று விஷயங்கள் நடந்திருக்கும்.
ம். ம்.
அதனால வெளியில் போயிட்டு நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், திரும்ப அங்கே போக போகிறது கிடையாதுல்ல.
ம். ம்.
அதனால என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு தான் நண்பர் கௌரவ் சொல்லியிருக்கார். ரொம்ப நெருங்கிய நண்பர்.
ஓகே.
நான் ஜக்குபாயில் நடிக்கும்போது, கே எஸ் ரவிக்குமார் நடிக்கும்போது அவர் அதில் ஒர்க் பண்ணார். எங்கள் கௌரவ் அதில் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணார்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் அவர் தூங்கா நகரம் படங்கள் தொடர்ந்து நல்லா நல்ல படங்கள்லாம் கொடுத்தாரு.
ம்.
அவர் பேட்டி கொடுக்கும்போது தேசிய விருது சம்மந்தப்பட்டவங்களே, இப்போ நான் டெல்லி போயிருக்கும்போது அவங்களே கோவப்படுற அளவுக்கு அவங்களே ரொம்ப கோவப்பட்டாங்க.
ம். ஓ!
என்ன இப்படி ஒரு எப்படிக்கு எப்படி ஒரு பொய்யா பேட்டி கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
தேசிய விருதுக்கு
பொய் அப்படிங்கிறது ஒரு தவறான தகவலா ஆயிருதுல்ல.
தவறான தகவல்.
ஆ.
ஒரு தனி மனிதன் எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் ஆரம்பிச்சிருக்க தேவையில்லை, எந்த ஃபிலிம் சேம்பரோ இல்லை தயாரிப்பாளர் சங்கமோ ஒரு பதிவு பண்ணியிருக்க தேவையில்லை.
ம். ம்.
ஒரு தனி மனிதன் தஞ்சாவூரில் இருந்துட்டு ஒரு படம் எடுத்துட்டு, ஒரு சாதாரண பழைய வார்த்தையில் சொல்லணும்னா ரேஷன் கார்டு, இன்னைக்கு சொல்லணும்னா ஆதார் கார்டு, ஒரு ஆதார் கார்டை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஸ்ட்ரைட்டாக இந்திய தேசிய விருதுக்கு அப்ளை பண்ண முடியும்.
ம். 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 ஓகே. ம். ம். ஓ!
அப்படிதான் கேரளாவிலேருந்து பெங்காலிலேருந்து இப்படி தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விழிப்புணர்வு வரல.
இப்ப இங்க திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், பிலிம் சேம்பர் நெறையா ஓ!
எந்த இதுவும் இல்லை. நான் வந்து இண்டிவிஜுவல் பர்சனுங்க, எனக்கு கம்பெனியே கிடையாதுங்க.
ஓகே.
எனக்கு வந்து ஒரு ஆதார் கார்டு தான் இருக்குது அப்படின்னு.
ஓகே.
இப்போ இல்லை, எழுபது வருஷமாகவே எழுபத்தொரு வருஷமாக அப்படி தான்.
ம்.
அப்போ ரேஷன் கார்டு இருந்தால் போதும்.
ஓ! ஓகே. ம்.
ரேஷன் கார்டு இருந்து இன்னமும் சட்டம் இருக்குது, எந்த இதுலேயும் நீங்கள் மெம்பராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
ஓ!
எந்த சென்சார் பண்ணுறதுக்கே நம்ம ஒரு சுற்றி ஒரு ஒரு இது எல்லாரும் சேர்ந்து ஊரோடு சேர்ந்து நம்ம ஒத்து போவோன்றதுனால இங்கே பதிவு பண்ணுறோம், அங்கே ஒரு லெட்ரு வாங்குகிறோம், அது பண்ணுறோம்.
ஓ! ம்.
அங்கேயே காலம் கேட்கும், நீ சங்கத்தில் பதிவு பண்ணி இருந்ததை அனுப்புன்னு சொல்லும்.
ஓகே. ஓகே.
இல்லை அப்படின்னு சொன்னால் தான் உள்ளே காட்டும், அடுத்து காட்டும்.
ஓகே.
நான் தனி நபர் தனி நபரா அப்படின்றது கேட்கும். நான் தனி நபர், எந்த விதமான கம்பெனி எனக்கு கிடையாதுன்னா தனி நபராக கூட அப்ளை பண்ணலாம். என்எஃப்டிசி அதுக்கான வேலைகளை செய்யும். இன்னும் சொல்ல போனால் பின்னாடி இருந்து தான் செய்யும், நேரடியாக செய்யவே செய்யாது.
ம். ஓகே.
ஏன்னா என்எஃப்டிசியில் இருக்கவனும் படம் அப்ளை பண்ணியிருப்பான்.
ம், ம்.
என்எஃப்டிசியில் இருக்கிறவனும் நம்ம அங்கே வேலை பார்க்குறவன் அரசாங்கத்துடைய காசுல படம் எடுத்து அவனும் தேசிய விருது வாங்குவான்.
ம். ஓ.
அவன் எப்படி, அவன் நமக்கு போட்டியாளன்.
ஓகே.
அவங்க அவங்க ஆஃபீஸில் சில ஒர்க்குகளை கொடுத்துருப்பாங்க.
ம், ம், ம்.
அந்த இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்ட் அந்த வந்து என்எஃப்டிசிக்கு
ஆமா. க கருவேலம் பூக்கள்லாம் என்எஃப்டிசி தயாரிச்ச படம் தானே.
ஆ என்எஃப்டிசி தயாரித்தது.
ஆமா.
இப்போ என்எஃப்டிசி தயாரித்ததும் அப்ளை பண்ணோம், நம்மளும் அப்ளை பண்ணோம்னா நமக்கு போட்டியாளன் என்எஃப்டிசி.
Okay, okay. ம்.
அவங்க வந்து இது சம்மந்தப்பட்ட சில வேலைகள் அவங்க செய்வாங்க. அதுவும் வந்து ஒரு எல்லைக்குட்பட்ட வேலைகளை அவங்க செய்வாங்க.
ஓகே.
அதனால் போயிட்டு வந்துட்டு நம்ம நேரடியாக அப்ளை பண்ண முடியாது, என்எஃப்டிசி அப்ளை பண்ண.
ம்.
பல பேர் என்எஃப்டிசிக்கு விளக்கமே நேஷனல் ஃபிலிம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அப்படின்றதே நிறைய பேர் தெரியாது, அது எங்கே இருக்குன்னு தெரியாது.
ம். தெரியாம. Okay.
அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் தேவையில்லை. இன்றைக்கி வந்து எல்லாம் வெளிப்படை ஆயிடுச்சு. அப்போல்லாம் ஒரு ஃபார்மாவது போயிட்டு தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் வாங்கணும், இல்லை இங்கே இங்கே இருக்கிற ஆஃபீஸில் என்எஃப்டிசி ஆஃபீஸில் போய் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் இருந்தது.
Okay.
பழைய காலம் அது.
Okay. ஓகே.
இங்கே இருக்கிற வந்து அது வந்து நமக்கு ஃபுல் பண்ண தெரியலன்னா அவங்க வந்து ஃபார்ம் ஃபுல் பண்ணி தருவாங்க. அதுக்காண்டி அவங்க மூலியமாக தான் அனுப்பிச்சோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது பழைய காலத்தில் அந்த அப்ளிகேஷன் வந்து என்எஃப்டிசி ஆஃபீஸில் கிடைக்கும், அவ்வளோதான்.
Oh! Okay, okay.
அந்த அப்ளிகேஷன் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஓ!
சார் எனக்கு அனுப்ப தெரியல சார் அப்படின்னா ஒருத்தர் இருக்கிறாங்க, நீங்கள் அனுப்பிச்சிட்டு ஏதாவது சர்வீஸ் சார்ஜ் மாதிரி கொடுத்துங்க, தனிப்பட்ட முறையில் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ! ஓகே.
அவ்வளோதானே தவிர என்எஃப்டிசி மூலியமாக நம்ம வந்து நேரடியாக அனுப்பலாம்.
ம், ம், ம். தொடர்பே இல்ல. ஆ. ஓகே.
இது வந்து சில பேர் நம்ம இந்த இடத்துல அடுத்து இந்த இடத்துக்கு போக மாட்டோம், இந்த இடத்துல ஒரு விஷயம் ஆகி நம்ம அடுத்து போக மாட்டோம்னு தெரிஞ்சுட்டா அதை பற்றி என்ன வேணாலும் வெளியில் வந்து சொல்லிக்கிறது.
ம்.
அப்படி ஒரு ஒரு கட்சியில் இருந்துட்டு வெளியில் வந்துட்டு நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம் அப்படின்ற திரும்ப அவங்க முகத்தில் முழிக்க மாட்டேன்னு சொல்கிறது இருக்குல்ல, அது மாதிரி தான் இது.
ம். ம். மகிழ்ச்சி. அ சென்சார் மற்றும் தேசிய விருது உள்ள சர்ச்சைகள் பற்றி அ பொதுமக்களுக்கு ம்.
சர்ச்சைன்னு சொல்ல முடியாது. நான் சர்ச்சையை பற்றி பேசவே இல்லை. நான் அதில் இருக்கிற மக்களுக்கு தேவையான உண்மைகள் உண்மைகள்.
இல்ல, சர்ச்சைங்கிறது இப்ப சர்ச்சை ஆக்கப்பட்டது.
ஆ
அது அது தெளிவான ஒரு விளக்கம் குடுத்துருக்கீங்க அதுக்கு.
ஆ
என்ன நடக்குது? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன? அ எப்படி இந்த சர்டிஃபிகேட்லாம் குடுக்கப்படுது? அப்படிங்கிற மாரி தெளிவா சொன்னீங்க. இது வந்து பொதுமக்களுக்கும் சரி, இல்ல சி தீவிர சினிமா ரசிகர்களும் சரி, அல்லது சினிமாக்காரங்களுக்கும் சரி, பல பேருக்கு தெரியாத விஷயமா இருந்துட்டு வருது. அத பத்தி நீங்க தெளிவான ஒரு விளக்கம் குடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
வணக்கம்.